நம் வாழ்க்கையில் ஏற்படுகிற கஷ்டங்களினாலும் நோய்களினாலும் பிரச்சனைகளினாலும் நாம் உள்ளம் உடைந்து போகும் பொழுது இறைவனிடத்திலே தஞ்சமடைவோம். அவர் நம் உள்ளத்தின் ஆசைகளை, நோக்கங்களை, உடைந்த நிலையை அறிந்து நமக்கு உதவி செய்வார் என்று திருப்பாடல் 34:18 விளக்கி கூறுகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார் என்று கூறுகிறது. இறைவன் நம்மை உருவாக்கி தாயின் கருவில் நாம் உருவான நாள் முதல் இந்நாள் வரையில் நம் உள்ளத்தின் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் அவர் அறிந்தவராக இருக்கின்றார். எனவே நாம் ஆண்டவரிடத்திலே நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். அவர் நம் உள்ளத்தின் தேவைகளை அறிந்து நமக்கு உதவி செய்வார். இறைவா, எங்களுக்கு நீர் உதவி செய்ய எப்போதும் காத்திருக்கிறீர். நாங்கள் உம்மை நாடி வர எங்களுக்கு அருள்தாரும்.